சந்திரசேகரன் சந்திரமோகன் கமக்கார் அமைப்புகளின் மாவட்ட அதிகார சபையினுடைய தலைவர் இந்த கடந்த இருபதாம் தேதியிலிருந்து இந்த சிறு குளங்களில் கீழ் நீர்ப்பாசனத்தின் கீழ் செய்யப்பட்ட வயல் நிலங்கள் அறுவடை நடந்து கொண்டிருக்கின்றது அரசாங்கம் விலையை அறிவித்துள்ளதாக அறிய கிடைத்துள்ளது இருந்தும் எமது மாவட்டத்தில் எண்பதினாயிரம் ஏக்கர் சிறுபோகம் செய்யப்பட்டுள்ளது இந்த அறுவடை தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் உடனடியாக எமது மாவட்டத்தில் உள்ள அறுவடை செய்யும் நெல்லை நெல் சந்தைப்படுத்தும் சபை மூலம் அரசாங்கம் கொள்வனவு செய்ய வேண்டும் ஏனென்று சொன்னால் வெளி விவசாயிகள் தொண்ணூறுவா தொண்ணூத்தெட்டு ரூபா இவ்வாறான விலைகளில் நெல்லினை அறாவிலக்கி எங்கள விவசாயிகளிட கொள்வனவு செய்து கொண்டிருக்கிறார்கள் ஏற்கனவே சென்ற போகத்துக்கு நெல் களஞ்சிய சாலைகளை அரசாங்கம் துப்பரவு செய்தது மாத்திரம்தான் துப்பரவு செய்து திருத்தம் செய்து தயார் நிலையில் வைத்துள்ளது இருந்தும் சென்ற போகமும் நெல் கொள்வனவு செய்யப்படவில்லை நெல் கொள்வனவு சந்தைப்படுத்தும் சபைக்கு உரிய உத்தியோகத்தர்கள் இன்னும் நியமிக்கப்படவில்லை ஆக குறைந்தது எட்டு உத்தியோகத்தர்களாவது நியமிக்கப்பட வேண்டும் நியமிக்கப்பட்டு உடனடியாக எமது மாவட்டத்தில் நெல்லினை கொள்வனவு செய்ய வேண்டும் என அரசாங்கத்தினை நாங்கள் வினயமாக கேட்டுக் கொள்கின்றோம் அனைவருக்கும் வணக்கம் மகேந்திரன் ஆயத்திஎம்எல் ஏபிசி குழு தலைவர் என்னென்னா மட்டக்களப்பு மாவட்ட தற்போது சிறு குளங்கள் அறுவடைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது இதுவரைக்கும் எங்களது நெல் சந்தைப்படுத்த சபை போதிய ஆயத்தத்துக்கு இன்னும் தயாராக இல்லை உடனடியாக போன முறையும் எங்களது நெல்லை கொள்வனவு செய்வதென்று சொல்லி அவங்களோட களஞ்சிய சாலைகளை துப்புரவாக்கி ரெடியாகி இருந்தும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள நெல்கள் அனைத்தும் அறுவடை முடிந்த தருவாயில் தொண்ணூத்தஞ்சு விதமான அறுவடை முடிந்த கருவாய் ஆரம்பிக்கப்பட்டது இம்முறையும் அந்த வேலையை பார்க்காமல் உடனடியாக முன்கூட்டியே தற்பொழுது அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறபடியால் முன்கூட்டியே நில்களை கொள்முதல் செய்யுமாறு கேட்டுக் கொள்வதுடன் எங்களது விவசாய அமைச்சராக தற்போது இருக்கிற இருக்கின்றனர் நினைக்கிறேன் மைந்த கருணாரத்ன அவர்கள் நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக் கொள்வதுடன் எங்களது பாரிய எதிர்பார்ப்புடன் இந்த அரசாங்கத்தை ஏற்படுத்திய எங்களுக்கு விவசாயிகளுக்கு மீண்டும் ஒரு വിലെ കുറപ്പ് ഒരു പോർവസായി ഒരു വറിയ നിലയ്ക്ക് കൊണ്ട് ചെല്ലുമ്പോൾ നല്ല വില ഉത്തരവ് വിലയാണ് നൂറ്റി ഇരുപത് രൂപ നൂറ്റി മുപ്പത്തി അഞ്ച് രൂപ കീരിയും നൂറ്റി ഇരുപത്തി അഞ്ച് രൂപ സമ്പാവും വിലയ്ക്ക് കൊള്ളാൽ വിവസായി മിച്ച് സന്തോഷപ്പെടുവ് உடனடியாக இந்த நெல்லை கொள்வன செய்ய கேட்டுக்கொண்டு உரத்திலும் இதே நிலைதான் அரசாங்கமங்களை கைவிட்டு விட்டது விடயத்திலே கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி இருநூறு ரூபாய் எங்களை பெரும்போகத்தில் கொள்முதல் செய்த உரத்தை ஒன்பதாயிரத்தி இருநூறு ரூபாய் பத்தாயிரம் ரூபா வரைக்கும் இன்றைக்கு கொள்முதல் செய்து விலைக்க வேண்டியிருக்கிறது இதே மாதிரி எங்களை நெல் படுத்தச் சேர்ந்த சபை சபையையும் கொண்டு செல்லாமல் உரிய வேலைக்கு நல்ல நிர்ணய விலைக்கு இந்த நெல்லுகளை எடுத்து விவசாயிகளை காப்பாற்றுமா மன்றாடி கொள்கிறேன் நன்றி வணக்கம் வணக்கம் ஜானந்தம் நிரஞ்சனகுமார் கமக்கார் அதிகார சபையின் உதவி செயலாளர் தற்போது மட்டக்களப்பிலே சிறு குளங்களின் அறுவடை நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த குளங்களிலே அறுவடை செய்யப்படும் நெல்லானது தனியாரினால் குறைந்த விலையிலே தொண்ணூறு ரூபாயின் தொண்ணூறு ரூபாய் குறைந்த விலையிலேயும் பச்சை நெல்லுகள் கொள்முதல் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது இவ்வாறு குறைந்த விலையிலே கொள்முதல் செய்வதாலே விவசாயிகள் பாரிய நட்டத்தினை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள் ஏற்கனவே விலை கூட கொடுத்து உள்ளீடுகள் அதாவது பசலை ஏனைய அது கலைநாசினிகள் கிருமி நாசினிகள் இவையெல்லாம் வந்து தற்பொழுது குறிப்பிடப்பட்ட விலையை விட அதிக விலைக்கு கொடுத்து வாங்கித்தான் இந்த விவசாயிகள் இந்த விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்டு அதிக செலவழித்து இந்த விவசாயத்தை செய்திருக்கிறார்கள் அப்படியான ஒரு கட்டத்திலே இவ்வாறு விலையை குறைத்து வாங்குவதாலே தனியார் குறைந்து வாங்குவதனாலே அவர்களுக்கு இந்த நட்டத்தினை மிக நட்டத்தினை எதிர்நோக்குகிறார்கள் எனவே இந்த அரசாங்கமானது தற்போது இந்த விலையை அறிவித்துள்ளது சந்தோஷமான ஒரு விஷயம் இந்த விலையிலே உடனடியாக கொள்வனவு செய்வதற்குரிய நடவடிக்கையினை மட்டக்களப்பு மாவட்டத்திலே செயற்படுத்தும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் கடந்த பல கோவங்களாக இதே போலே வறு ஊடகங்களிலே அறிவிக்கிறதும் செய்திகளிலே வாரதுமாகத்தான் இந்த விலை நிர்ணய விலை பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது தவிர நடைமுறையில இந்த மண்டலப்பில் அது வாரது மிகவும் தாமதமாக வருகிறது எனவே இந்த பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு இந்த முறையாவது இந்த அரசாங்கம் உரிய காலத்திலே உடனடி நடவடிக்கை எடுத்து இந்த களஞ்சிய சாலைகளை திறந்து நெற்களை கொள்வனவு செய்வதன் மூலம் இந்த நாட்டில் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அரிசியில திடீரென்று கூடுது என்ன காரணம் இந்த அரசாங்கம் இந்த நெல்லை வாங்கி வைக்கணும்னு சொன்னா இந்த அரிசி விலை கூடாது எல்லா பக்கத்தாலேயும் இந்த மக்கள் நன்மை அடையணும்னு சொன்னா அரசாங்கம் உரிய காலத்தில் இந்த நெல்லுகளை வாங்கி கலஞ்சப்படுத்துறது வேலைகளை செய்யுமாறு நாங்கள் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்